நம்மளது ஒரு வாழைத்தார் பழுத்துக்குச்சு, அதுதான் இப்போ வெட்டி வச்சுருக்கிறோம். இப்போ அமாவாசை வருது, யாராவது பழம் கேட்டால் கொடுக்கலாம். தேன் வாழை இது. மரத்துலேயே பழுத்தது. அது பையில் இருக்கிறது ரஸ்தாளி. இது ரஸ்தாளி பழம். ஆனால் கொஞ்சம் புள்ளி இருக்குது. இதில் வந்து புள்ளி இல்லை, நல்லா இருக்குது. இது காளான், இன்றைய காளான் இது. காளான் கம்மியாக தான் வந்தது. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுனா தான் ஒரு 100 ரூபா 50 ரூபா சம்பாதிக்க முடியும். அப்படி தான் போய்கிட்டு இருக்குது. பாருங்க, இவ்வளோ தான் காளான். ஒரு 120 கிராம் வந்தது. நன்றி.